இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர்கிட்ட நெருங்கி வர வர போராட்டங்களும் அதிகமாகுதே. ஏன் வாழ்க்கையில மட்டும்தான் இப்படியா, இல்ல எல்லாருடைய வாழ்க்கையும் இப்படித்தானான்ற கேள்வியோட இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் போராட்டங்கள் வரதாங்க செய்யும். வாக்குத்தத்தங்களை நம்ம அடைஞ்சிடக்கூடாதுன்னு சாத்தான் பல விதங்கள்ல போராடுவான். பரிசுத்த வேதாகமத்துல கூட இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவேன்னு தேவன் வாக்கு பண்ணி மோசேய அனுப்புனாரு. மோசேயும் போய் பார்வோன் கிட்ட ஜனங்களை விடுதலை செய்யணும்னு சொன்னாரு. ஜனங்கள் எல்லோரும் விடுதலை ஆக போறோம்னு சந்தோஷத்துல இருக்கும்போது பார்வோன் அதுல தடையை போட்டான். விடுதலை பண்ண மாட்டேன்னு சொன்னான். அதோட நிறுத்தல, அவங்க வேலை பளுவை கூட்டினான். இஸ்ரவேல் ஜனங்களை சித்திரவதை பண்ணான். ஆனாலும் அவங்களுக்கு உதவியா நம்ம தேவன் இருந்தாரு. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தைரியப்படுத்தி பலத்த கையினால உன்னை விடுதலையாக்குவேன்னு சொன்னாரு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டுன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள வசனங்களை வாசிச்சு பார்த்தா இயேசுவும் போராட்டங்களை சந்திச்சிருக்காருங்க. இயேசுவின் பிறப்பை அறிந்த ஏரோது ராஜா அவரை கொல்ல நினைச்சாரு. அத நாம இந்த அதிகாரத்துல பார்க்க முடியும். மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. அதிலும் நம்ம தேவன் கிட்ட நெருங்கி சேர சேர போராட்டங்களும் அதிகமாகுது. ஏன் தெரியுமா? நம்ம வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்க கூடாதுன்னு தாங்க. ஆனா இந்த போராட்டங்களுக்கு நடுவுல ஒரு அன்பான தேவன் நம்ம கூடவே இருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. இந்த போராட்டங்க எல்லாமே கொஞ்ச நாள் தான். அதை கடந்து வந்துட்டா ஒரு மகிமையான கானான் நமக்காக காத்துட்டு இருக்குன்றத எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாக்குத்தத்தங்களை நோக்கி முன்னேறி போங்க, வெற்றி நிச்சயம். வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.